வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, ஆறு முகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் என்று சொல்லி இன்னும் சற்று நேரத்தில் உனக்கான நல்ல செய்தியை பெறுவதற்காக என் குழந்தை நீ இப்பொழுது என் முன்னால் வந்திருக்கிறாய். என் தங்கமே, நிச்சயமாக நீ நினைத்தது போல ஒரு வெற்றியை நான் உனக்கு கொடுக்கிறேனோ இல்லையோ, நீ நினைத்ததை விடவும் ஒரு பேரதிசயமான வெற்றியை உனக்கு கொடுக்க நான் வந்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையை, அன்பை எதிர்பார்த்து முட்டாளாக நின்று ஏமாந்தது எல்லாம் போதும். யாரையும் உன்னை நெருங்க விடாதே. அவர்களின் தேவைக்காக நீ இங்கு இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். யாரெல்லாம் அவர்களின் தேவைக்காக உன்னை பயன்படுத்தி கொண்டார்களோ அவர்கள் யாரும் இனி உனக்கு தேவையில்லை என்பதனை நீ புரிந்து கொள். இனியாவது இந்த மனிதர்களின் மனநிலையை உணர்ந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ எப்பொழுதுமே சரியாக பின்பற்ற தொடங்கு. வேண்டும் என்றே உன்னை காயப்படுத்தி விடவும், வேண்டும் என்றே உன்னை வேதனைப்படுத்தி விடவும் இந்த கூட்டம் எப்பொழுதும் தயாராக இருந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையை, சிறகு உள்ளவரை சிட்டுக்குருவியால் பறக்க முடியும் என்றால் உழைப்பு இருக்கும் வரை உன்னாலும் இந்த வாழ்க்கையில் உயர முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. கண்ணில் ஈரம் கசிய விட்டவர்களை நீ கஷ்டப்பட்டு கடந்து விடு. கடவுளை தவிர வேறு யாரும் உனக்கு துணை இல்லை என்பதனை நீ உணர்ந்து விட்டால் மீண்டும் ஒரு முறை மற்றவர்களால் கண்ணீர் சிந்த வேண்டிய நிலை உனக்கு ஒருபோதும் வராது. அப்படி ஒரு சந்தர்ப்பம் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒருபோதும் கிடைக்காது என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய அத்தனை விஷயங்களையும் உனக்கே உனக்கானதாக நான் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க விரும்புகின்றேன். இதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனை என் குழந்தை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். எந்த நேரத்திலும் உனக்காக நான் வருகிறேன் என்பதனை நீ நிச்சயமாக தெளிவாக தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை எல்லாம் நீ எப்பொழுதும் தெளிவான மனநிலையோடு ஏற்றுக்கொண்டால் நிச்சயமாக உன்னால் முடியாதது என்று இங்கு எதுவும் கிடையாது. உன்னால் நடக்காதது என்று இங்கு எதுவும் கிடையாது. இனி நடப்பது ஒவ்வொன்றும் உன்னுடைய நன்மைக்கும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய உண்மைகளை எடுத்துச் சொல்வதற்கும், உண்மை அதிகமாக இருக்கும் இடத்தில் பிடிவாதம் இருக்கும், நேர்மை இருக்கும் இடத்தில் நல்ல நடத்தை இருக்கும், அதிக அன்பு இருக்கும் இடத்தில் கோபம் இருக்கும். இதையெல்லாம் புரிந்து கொண்டோமானால் நம்மால் எளிதில் நல்ல மனிதர்களை கண்டுபிடித்து விட முடியும். என் குழந்தையே, எப்பொழுதுமே உனக்கு கிடைத்த சில அனுபவங்களை நீ சரியாக பயன்படுத்திக்கொள். எந்த நேரமும் நமக்கான விஷயங்கள் நம்மை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள். எந்த நேரத்திலுமே இந்த தெய்வம் உன்னை வழிநடத்தும் பொழுது கந்தனை நினைத்து வாழ்க்கையின் வெற்றியை பெற வேண்டும் என்று நினைக்கின்ற பிள்ளைகளுக்கு என்னாலும் இந்த வாழ்க்கை பேரதிசயத்தை கொடுக்காமல் போய்விடுமா? நீ நினைத்தது எதுவும் உன் வாழ்க்கையில் நடக்கவில்லையே என்று கலங்காதே. நீ நினைத்து கூட பார்க்க முடியாததை உன் வாழ்க்கையில் நான் நடத்தி கொண்டுதான் இருக்கிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாருடைய மாறுதல்களுக்காகவும் இவர் மாற வேண்டும் என்று சொல்லி நீ உன்னை நீயே வருத்தி கொள்ளாதே. எந்த உறவும் இங்கு நிரந்தரம் கிடையாது. இந்த மனிதர்கள் சந்தர்ப்பத்திற்கும் காலத்திற்கும் ஏற்ப மாறிக்கொண்டே இருக்கிறார்கள் என்பதனை முதலில் புரிந்து கொள். நேரத்திற்கு தகுந்தாற் போல மாறிக்கொள்கின்ற இவர்களை நினைத்து நீ ஒருபோதும் வருந்தி கொண்டிருக்காதே. நீ நேசிக்கின்ற எல்லோரும் உன்னோடு வரமாட்டார்கள். ஆனால் உன்னை நேசிக்கின்ற ஒருவர் உனக்கே தெரியாமல் உனக்காக காத்திருப்பார் என்பதனை நீ மறக்காதே. என் குழந்தையே, சில பணக்கார சொந்தக்காரர்கள் எல்லாம் இல்லம் தேடி வந்துவிட்டால் இந்த மனிதர்கள் அவர்களை வரவேற்பது மட்டுமல்லாமல் விழுந்து விழுந்து உபசரிப்புகளை பலமாக செய்வார்கள். இதே அவர்கள் வீட்டிற்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டவர்கள், ஏழையானவர்கள் சென்றால் அவர்களை மட்டமாக பார்ப்பது மட்டுமல்லாமல் உபதேசங்களையும் பலமாக வாரி கொடுப்பார்கள். நீங்கள் அப்படி வாழ வேண்டும், இப்படி வாழ வேண்டும் என்று அவர்களுக்கு மேலும் மேலும் பல உபதேசங்களை சொல்லிக் கொண்டிருப்பார்கள். இவ்வளவுதான் இந்த மனிதனினுடைய கீழ்த்தரமான எண்ணம். அதனால் இதற்காகவெல்லாம் வருந்தாதே. இவர்கள் மரியாதை கொடுக்கவில்லை என்று சொல்லி இதற்காகவெல்லாம் நீ ஒருபோதும் வேதனைப்படாதே. உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள், உன்னை தேடி வருகின்ற மனிதர்கள் நல்லவர்களாக இருக்கும் பட்சத்தில் இது போன்றெல்லாம் ஒருபோதும் அவர்கள் நடந்து கொள்ள மாட்டார்கள். இது போன்றெல்லாம் ஒருபோதும் அவர்கள் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் ஒருபோதும் மாற்றிக்கொள்ள மாட்டார்கள் என்பதனை புரிந்து கொண்டு இவர்களுக்கு இறங்கி நாம் சென்று நம்முடைய மனதையும் மாற்றிக்கொள்ளக்கூடாது என்பதனை புரிந்து கொண்டு நீ சந்தோஷமாக இரு. என் குழந்தையே, வானமும் நிலவும் உனக்கு சொந்தம் கிடையாது. வாங்கி வந்த உயிரும் உனக்கு சொந்தம் கிடையாது. வாழும் வாழ்க்கையும் என்னவாகுமோ என்பது உன்னுடைய கைகளில் இல்லை. வாழும் வரை வாழ்ந்துவிட்டு செல்ல வேண்டும். அதிலும் நல்லபடியாக மனமகிழ்ச்சியோடு வாழ்ந்துவிட்டு செல்ல வேண்டும். எப்பொழுதும் மற்றவர்களின் மனதில் நீங்காத ஓர் இடத்தை பிடிக்க வேண்டுமே தவிர மற்றவர்கள் மனதில் இவர்களை எதற்கு நாம் நினைக்க வேண்டும் என்பது போன்ற ஒரு எண்ணத்தை கொடுக்கக்கூடாது. நீ நல்லது செய்தால் நல்லபடியாக மற்றவர்களின் மனதில் இடத்தை பிடிக்கத்தான் செய்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையை, சில உறவுகளின் சுயரூபம் என்னவென்று தெரியும் பொழுது மனது வலிக்கும். இவர்களையா இத்தனை நாள் நாம் உயிராய் உணர்வாய் உறவாய் நினைத்தோம் என்று நம்பி ஏமாந்தது உன்னுடைய தவறுதானே. எல்லோரையும் உண்மையானவர்கள் என்று நினைப்பது உன்னுடைய தவறுதானே. அப்பன் ஒவ்வொரு முறையும் இதைத்தானே உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். யாரையும் அத்தனை சுலபமாகவெல்லாம் நம்பிவிடாதே. யாரும் இங்கு யாருடைய நம்பிக்கையையும் பெறுவதற்காக பிறக்கவில்லை. அவரவர்களுக்கான சுயநலத்தில் அவரவர்களுக்கான வெற்றியை எப்படியும் பெறலாம் என்று பிறந்தவர்கள். அதனால் எந்த சூழ்நிலையிலும் இவர்களை எல்லாம் நீ உன் வாழ்க்கைக்குரியவர்கள் என்று ஏற்றுக்கொண்டு உன்னை நீயே வேதனைப்படுத்தி கொண்டிருக்காதே. நடப்பது எல்லாம் நல்லதற்குத்தான். இனி வரக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் உன்னை நல்லபடியாக மாற்றுவதற்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். என்னாலும் உனக்கு இந்த கந்தனின் அருளால் இந்த வாழ்க்கையில் பேரதிசயம் நடக்கும். அதனால் அப்பன் இருக்கிறேன் என்பது மட்டும் உன்னுடைய புரிதலாக இருக்கட்டும். இந்த மனிதர்களை தேடிச் செல்கின்ற நேரத்திற்கு பதிலாக தெய்வத்தை தேடிச் செல். சில காலம் வேண்டுமானால் தாமதமாகலாம், ஆனால் ஒருபோதும் நடக்காமல் போகாது. நிச்சயமாக நீ விரும்பியது விரும்பியது போலவே உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எதையும் தாண்டி இனி உனக்கு வரக்கூடிய உண்மைகளை விட்டுவிடாமல் எப்பொழுதும் உன்னோடு இருக்கின்ற தெய்வத்தின் அன்பினை கை கொண்டு நீ முன்னேறி கொண்டே இரு. உன்னை பார்க்கின்றவர்கள் எல்லாம் நிச்சயமாக ஆச்சரியப்படுவார்கள். இது எப்படி நடந்தது என்று யோசிப்பார்கள். தெய்வம் எப்படி இவர்களுக்கு உறுதுணையாக இருந்தது என்று சொல்லி சிந்திப்பார்கள். இனி எல்லா நேரமும் உனக்கு நான் கொடுக்கக்கூடிய இந்த உண்மைகளை புரிந்து கொண்டால் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ சரியாக தெளிவாக தெரிந்து கொள்வாய்.
எல்லா நேரமும் உனக்காக உன் அப்பன் நான் இருக்கின்றேன். எந்த நிலையிலும் நான் ஒருபோதும் உன்னை விட்டுவிட மாட்டேன். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் கந்தன் உன்னை தனியாக தவிக்க விட மாட்டேன். அத்தனை புரிதல்களும் அத்தனை சிந்தனைகளும் உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க தயாராகிவிட்டது. இனி எல்லாமும் உனக்கு நன்மையை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கந்தன் இருக்கின்றவர்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக தேவையில்லாத துன்பங்கள் இருக்காது. நீ நினைத்தால் இதையெல்லாம் ஒன்றுமில்லாததாக மாற்றி விடுவாய். நிச்சயமாக உனக்கு நல்ல செய்தி உன்னை தேடி வரும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.